ஆமா. என்ன பேசு, அட்டையை வாசி. இந்த குளிக்கிட்டு உள்ள எடுத்துட்டு போவோம். அப்படின்னா எல்லாரும் இருக்கா இல்லை, தூக்கி அப்படியே வச்சுக்குவோம். ஆ, இதுதான் முக்கியம். நீ சொல்லு, எத்தனாவது ஃபஸ்ட்டு மாதம்? அப்படியே அட்டையில் உள்ளபடி படி.
இன்னைக்கு காலை வேணாம். ஆ இருக்கு.
எனக்கு ஆயிரம் ரூபா வரணும். நீங்களாம் பிள்ளைகளை வரைக்கும் எல்லாரும் போட முடியாது, கடைசியாக நிப்பாட்டிக்குவோம். ஆம்பளைக்கு தான் இருக்கணும். சரி, சாப்பிட எடுக்கிறீங்களா? என்னத்துக்கு லாயக்கு? அடிக்கத்தான் லாயக்கு. என்னை அடிக்கத்தான் லாயக்கு. எங்க தங்கச்சி ரெண்டு பேரும் இல்லையா? இந்த வர்றதுதான். வாடா, கொசு கடிக்குதுங்க, கொசு கடிக்குதுடா, கொசு வேற கடிக்குதுங்கள. லைட்டு போடுங்கள.
ஹலோ.
ஆ, சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு முப்பது. ஒரு நவரத்தி முப்பதாயிரம் ரூபா ரொக்கம். அவ்வளோதான். அதுக்கு அதெல்லாம் வாசிக்க வேணாம். அதெல்லாம் நீ வாசிக்க வேணாம். அண்ணனுக்கு ஒரு சேர் எடுத்து போடு.
பேர் எடுத்துட்டாங்க தான் உள்ள.
ஹலோ, திருப்படி அனைவருக்கும் எங்களுடைய லோட்டஸ் கிராபிக்ஸ் அதிர்ஷ்டப்படுவதற்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பணம் மற்றும் நகை பர்னிச்சர் திருச்சபை சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். முதல் மாத குழுக்கள் நடைபெறுகின்றது. முதல் மாத குழுக்களிலே ஒன்றாவது மா இரண்டு நபர்களுக்கு AMSTRAD TV வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவிக்கிறோம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு முப்பது, ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு சிறப்பு பரிசு கொடுக்கணும் சொல்லு. சிறப்பு வந்து குப்பம் பார்த்து முப்பது பேருக்கு, முப்பது பேருக்கு தானே? ஏய், முப்பது தானே?
தற்பொழுது சிறப்பு பரிசுக்கான குழுக்கள் நடைபெறுகிறது. சிறப்பு பரிசு கலந்து கொண்ட முப்பது நபர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும்.
என்ன காட்டிட்டு வந்துடுறேனே.
ஒன்று அடி, ஒன்று அடி, ஒன்று எடுக்கணும். ஆ, வெரி குட்.
நான் வந்துடுறேன், ஒரே நிமிஷம் காட்டிட்டு வந்துடுறேன். நான்
தௌசண்ட் ஆயிரம்.
முதலாவது தரக்கூடிய சிறப்பு பரிசு ஆயிரம்.
பாட்டி ஒன்று எடுக்க.
One triple zero
நீ இப்போ நம்ம தான் எடுக்கணும்.
triple zero.
அதான் அங்கிட்டு வை, இங்கே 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 வை. உள்ள வைக்கணும்.
அடுத்தபடியாக தரக்கூடிய அதிர்ஷ்டசாலி இருநூத்தி இருபத்தி நான்கு double two four double two four. அடுத்தபடியாக தரக்கூடிய அதிர்ஷ்டசாலி தொள்ளாயிரத்தி முப்பது nine three zero
பத்து பத்தா வை.
three six one மூன்று ஆறு ஒன்று
வாங்கடா இங்கிட்டு. தொண்ணூற்றி மூணு. அது சின்ன பிள்ளைல தான் எடுக்கணும்.
நைன் த்ரீ தொண்ணூத்தி மூன்று. சின்ன பசங்க நிப்பாட்டுங்களே,
ஆ?
நிப்பாட்டுங்களே சின்ன பசங்களே.
அது அந்த அந்த வரிசை எடுப்பாங்க.
நானூத்தி நாற்பத்தி மூணு டபுள் ஃபோர் த்ரீ.
தம்பி வாடா, வா வா, ஒடியா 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 ஒடியா. என்ன பிள்ளைங்க இருக்காம்மா, வா.
ஆமாண்ணே.
அறுநூத்தி எழுபத்தி ஐந்து six seven five
ஒன்று எடு, ஒன்று ஒன்று தான் எடுக்கணும்.
one five nine நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒன் ஃபைவ் நைன் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது
ஐயா ஒன்று எடுங்க. கையை அங்கே பார்த்துட்டு அங்கே பார்த்துட்டு எடுங்க. ரைட், இங்கே பார்த்துட்டு
தொள்ளாயிரத்தி ஐந்து nine zero five nine zero five
ஒன்று எடு. ஒன்று யா நம்ம தான் எடுக்கணும். நீ
எண்ணூத்தி எண்பத்தி நான்கு டபுள் எயிட் ஃபோர்
ஒன்று எடுடா, ஒன்று எடுக்க, ஒன்று தான் எடுக்கணும்.
ஒன் நைன் டூ நூத்தி தொண்ணூத்தி இரண்டு.
அதுதான் சிக்கல்.
இப்ப நடைபெற குழுக்கள் பூராமே சிறப்பு பரிசு. நைன் த்ரீ செவன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
வாங்க, ஒன்று எடுங்க. உங்கள் நம்பரே எடுங்க. பத்து பத்தா வை, அப்போ தான் எனக்கு கணக்கு தெரியும்.
எண்ணூத்தி முப்பத்தி ஏழு எயிட் த்ரீ செவன் சிறப்பு பரிசு.
அடுத்து அடுத்து அந்த இங்கே தான் இருக்கு. இரநூத்தி ரெண்டு.
இருநூத்தி இரண்டு டூ ஜீரோ டூ.
ஒன்று எடுங்க. இல்லை, எல்லாம் நான் தேடி பிடிக்க முடியாது.
எழுநூத்தி இருபத்தி ஆறு செவன் டூ சிக்ஸ். எழுநூத்தி இருபத்தி ஆறு செவன் டூ சிக்ஸ். எழுநூத்தி முப்பத்தி ஒன்று செவன் த்ரீ ஒன்.
தம்பி, நீ எடுத்தியா? எடு ஒன்று, ஒன்று எடு, ஒன்று பார்த்து எடு உன் நம்பரை.
நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒன் நைன் சிக்ஸ்.
உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று நீ எடுக்க
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நைன் ஒன் ஃபைவ். எழுநூத்தி எழுபத்தி ஐந்து டபுள் செவன் ஃபைவ். இது பூராமே சிறப்பு பரிசு தான்.
ஒன்று எடு, சும்மா எடு.
குழுக்களை கலந்து கொடுக்கறதுக்கு சிறப்பு பரிசுக்கான குழுக்கள் நடக்குது.
ஏ, நீ எடுக்கலையா?
அடுத்தபடியாக முதலாவது குழுக்களை ரெண்டு பேருக்கு பரிசு வழங்கப்படும். அறுநூத்தி எண்பத்தி எட்டு சிக்ஸ் டபுள் எயிட்.
அண்ணே, ஒன்று எடுங்க. எடுங்க, நம்ம ஆம்பளை ஒன்று எடுக்கணும், எடுங்க. எத்தனை வந்துருக்கு?
ஐநூத்தி எழுபத்தி இரண்டு ஃபைவ் செவன் டூ.
நீங்கள் ஒன்று எடுங்கண்ணே, நீங்கள் ஒன்று எடுங்க. பார்க்கக்கூடாது, எடுங்க. ரைட்டு, அது விழுந்துச்சுன்னா அப்புறம் கூப்பிடுவோம்.
இருபத்தி ஒன்பது டூ நைன் இருபத்தி ஒன்பது டூ நைன்.
ஏ எடுடா, ஒன்றுதான் எடுக்கணும். நீ என்னடா ரெண்டு எடுக்கிறீங்க, ரெண்டு எடுக்கிறீங்க?
நைன் ஃபோர் நைன் ஒன்பது நான்கு ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
இப்போ எடுடா. நீ நீ எடுக்கிறது இல்லையாடா?
அறுநூத்தி இருபத்தி ஒன்பது சிக்ஸ் டூ நைன். நாற்பத்தி ஐந்து ஃபோர் ஃபைவ்.
நீ எடுக்கணுமா?
தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நைன் எயிட் சிக்ஸ்
விளையாடுறதுக்கு நேரம் நாற்பத்தி ஏழு. தம்பிடா வாங்க, நீங்கள் போன நேரம் வந்து நிற்கிறீங்களா?
ஃபோர் செவன் நாற்பத்தி ஏழு.
எடுங்க, உங்கள் நம்பரை பார்த்து எடுங்க.
இது போ இன்னும் ரெண்டு.
எண்ணூத்தி எழுபத்தி ஏழு எயிட் டபுள் செவன்.
ஒன்று ஒன்று லாஸ்ட்டு கடைசி இந்த ஒன்று எடு.
கடைசி தொண்ணூத்தி ஒன்பது நைன் ஒன் கடைசி சிறப்பு பரிசு.
ஒன்று எடுங்க, லாஸ்ட் ஒன்று எடு, பார்க்கக்கூடாது.
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று
ஒன்று எடு.
தொண்ணூத்தி ஒன்று nine one.
ஆ right, very good. முடிஞ்சுச்சு. இந்த நம்பருக்காரங்கெல்லாம் முடிஞ்சவனை வாங்கிக்கலாம்.
எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு.
எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கு எயிட் ஃபைவ் ஃபோர்.
இப்படி இப்படி இப்படி
உங்க பூரா சிறப்பு பரிசு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் வந்துக்கூடிய மதுரையிலிருந்து வரக்கூடிய முரளி அவர்களுக்கும் கட்டாயப்பட்டி மோகன் மற்றும் சுக்கா சுகபதி மதகுபட்டி சுபாஷ் அண்ணனுக்கும் அன்போடு வரவேற்கிறோம்.
வீடியோக்காரன் அங்கே எடுத்துட்டீங்களா?
அடுத்தபடியாக
இதில் எழுதிட்டீங்களா?
லோட்டஸ் கிராபிக்ஸ் உடைய அதிர்ஷ்ட பணத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி பணம் மற்றும் நகை பர்னிச்சர் மூன்றுமே வழங்கக்கூடியது.
இப்போ வைக்கானா இருங்க, நான் பார்த்துக்கிறேன். என் நம்பர் எப்படி வந்து
முதலாவது கூடிய இரண்டு நபர்களுக்கு
விழுகலை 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 விழுகலை.
AMSTRAD TV வழங்கப்படும் என்பதை அன்போடு மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எழுதிச்சா? எழுதிச்சுன்னா அள்ளு, எழுதிச்சுன்னா அள்ளு.
எல்லாருமே செக் பண்ணிக்கிறீங்க, குடத்தை செக் பண்ணிக்கிறீங்க. எல்லா டோக்கனுமே அடுக்கியிருக்கு. ஏன்னா முத முத குழுக்கள் எல்லா டோக்கனும் எல்லாமே அடுக்கியிருக்கு.
யாராவது டவுட்னா வந்து பார்த்துக்கிட்டு.
யாருக்காவது சந்தேகம் வந்தால் செக் பண்ணிக்கிறீங்க. எல்லா டோக்கனுமே இருக்கு. ஆயிரம் டோக்கனுமே இங்கே தான் அடுக்கியிருக்கோம். ஏன்னா முதல் மாத டோக்கன், அதனால யாருக்காவது சந்தேகம் வந்தால் செக் பண்ணிக்கிறீங்க. எங்களுடைய லோட்டஸ் குழுமம் சார்பாக நடக்கக்கூடிய அனைத்து குழுக்களுமே நம்பிக்கையான குழுக்களாக இருக்கும். யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. யாருக்கும் சந்தேகம் இருந்தால் செக் பண்ணிக்கிறீங்க.
மூணு கும்பலா போய் நாலு கும்பல்.
வணக்கங்க. பார்த்துட்டு அங்கிட்டு வந்துருங்க. அந்த சைடு அக்கா பார்த்துட்டு அந்த பக்கம் வந்துருங்க. பார்த்துட்டு அந்த பக்கம் வந்துருங்க.
எங்கள் லோட்டஸ் குழுமம் சார்பாக நடக்கக்கூடிய குழுக்களுக்கு வரக்கூடிய சென்னையிலிருந்து வரக்கூடிய பழனி எங்கள் அண்ணன் பாலாவுடைய பர்சனல் பிஏ பழனி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
நீ அள்ளி போடு, நீ அள்ளி போடு, நீ அள்ளி போடு, நீ அள்ளி போடு, ரெண்டு வீட்டையும் அள்ளி போடு.
பக்கத்து கடை வச்சிருக்கக்கூடிய அண்ணன் விஸ்வா அண்ணன் அமைதியா இருக்காங்க.
கீழே விழுகக்கூடாது.
ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க.
இப்போ உள்ள உள்ள ஏ அப்போ கொடுத்தாச்சு.
எங்களை மதித்து வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த லோட்டஸ் குழுமம் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். லோட்டஸ் குழுமம் என்பது மிக நம்பிக்கையான ஒரு குழுமம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த விதமான தவறும் நடக்காது, எல்லாமே நேர்மையாக நடக்கும். யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நேரடியாக பார்த்துக்கிறங்க.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ரெண்டு தானே பாப்பா?
போடா, ரெண்டு பேரும்
இன்னொரு பிள்ளை அவன் எடுக்க மாட்டான். இது ஒன்று தான் எடுக்கணும். நீ எடு. இன்னொரு அந்த பொண்ணையும் கூப்பிடு.
போடா போடா.
ரெண்டு பிள்ளை. அப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க.
நல்லா கொடுங்க. தற்பொழுது லோட்டஸ் குழுமத்துடைய முதலாவது மாத குழுக்கள் நடைபெறுகின்றது. இரு நபர்களுக்கு ஆம்ஸ்டாம் AMSTRAD AMSTRAD TV முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி வழங்கப்படும்.
ஒன்று ஒன்று எடுக்கணும்.
முதலாவது நபர் ஐநூத்தி எண்பத்தி ஒன்று five eight one five eight one.
இங்கே இருந்தானா அட்டையை காட்டி வாங்கிட்டு போயிடணும்.
ம்
யார் இருக்கீங்களா? ஃபைவ் எயிட் ஒன் யார் இருக்கீங்களா? ஐநூத்தி எண்பத்தி ஒன்று யாராவது இருக்கீங்களா? சுப்பிரமணி திருப்புவனம் அவர்களுக்கு எங்களுடைய லோட்டஸ் குழுமம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது பரிசு பெற்ற சுப்பிரமணி திருப்புவனம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். லோட்டஸ் குழுமம் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஒன்று எடுத்த பார்க்கக்கூடாது.
பார்க்கூடா, பார்க்காம.
நூத்தி பதினேழு டபுள் ஒன் செவன் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு
எந்த ஒரு டிஃபன் பார்த்தீங்களா?
Double one seven.
கொண்டாங்க, அங்கேயே அடிக்காம கொண்டாங்க எங்கிட்டு.
Sheeladevi Madurai அவர்களுக்கு Susheela Devi Madurai அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Susheela Susheela Susheela.
லோட்டஸ் குழுமம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இரண்டாவது பரிசு பெற்ற சுசீலா தேவி மதுரை அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்பர் வச்சுக்கணும்.
இப்போ யார் இருக்கான்னு டோக்கன் தரேன்.
குழுக்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பரிசு பெற்றவங்க டோக்கன் நம்பர் சொல்லுங்க, வரிசையா வந்து அந்த சீட்டை கொடுத்துட்டு வாங்கிக்கிறங்க. வாழ்த்துக்கள்.
வச்சிருக்கியா காசு? அமௌண்ட் வாங்கி கொடுத்துரு. கொடுக்குற மாதிரி.
போடா. ஓகே போ, அந்த சீட்டு விழுந்தவங்க மாத்திரம் இருங்க.
சிறப்பரிசு டோக்கன் சொல்லுவாங்க, நம்பர் சொல்லுவாங்க.
ஆயிரம் ஆறு.
ஆயிரம்.
ஆயிரம் வாங்க. பாருங்க, வாழ்த்துக்கள்.
நான் பார்க்குறேன்.
சிறப்பரிசு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
அதுக்கு அடுத்து என்ன?
இருநூத்தி இருபத்தி நான்கு.
வாடா வாடா வாடா. சரி சரி,
இருநூத்தி இருபத்தி நாலு பானுமதி
நான் அப்புறம் அடிக்கிறேன் போனு. இரநூத்தி
இருக்கீங்களா? இருநூத்தி இருபத்தி இருக்கீங்களா?
என்ன இப்போ டோக்கன் வாங்கினவங்க எப்படி இப்போ இல்லாமல் இருக்கியா?
சரி, அடுத்து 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 இருக்கு இருக்கு. அடுத்து அடுத்து
தொள்ளாயிரத்தி முப்பது நைன் த்ரீ ஜீரோ சிறப்பரிசு.
வாத்தா அப்படி வா.
வாழ்த்துக்கள் பாப்பா.
ஆ
இங்கிலீஷ் கொடுக்காத,
ம்
வாழ்த்துக்கள் பாப்பா. அடுத்து
என்ன?
தொள்ளாயிரத்தி முப்பது போயிருக்கா. அதுக்கு அடுத்து
முன்னூத்தி அறுபத்தி ஒன்று த்ரீ சிக்ஸ் ஒன் முன்னூத்தி அறுபத்தி ஒன்று.
அடுத்து
யாருப்பா? வாழ்த்துக்கள் பாப்பா.
ம்
தொண்ணூத்தி மூன்று நைன் த்ரீ
நைன் த்ரீ ஆறு.
தொண்ணூத்தி மூணு.
வா தம்பி,
வாழ்த்துக்கள் தம்பி. நானூத்தி நாற்பத்தி மூணு.
லொட்டாங்கடி தான் கொடுக்குறது.
வாழ்த்துக்கள் தம்பி.
ஏய், வாங்கிட்டு வாடா.
ஐயாட்ட வாங்கிட்டு போடா. ஐயாவே போக்காரு, அவட்ட வாங்க போற. அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு சிக்ஸ் செவன் ஃபைவ்.
கொடுப்பா டோக்கனு, பேப்பரை கொடுங்க.
வாழ்த்துக்கள் தம்பி. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒன் ஃபைவ் நைன். வாழ்த்துக்கள். தொள்ளாயிரத்தி ஐந்து நைன் ஜீரோ ஃபைவ்.
தொள்ளாயிரத்தி அஞ்சு.
சரி, அடுத்து பாப்பா.
தொள்ளாயிரத்தி அஞ்சா?
வாழ்த்துக்கள் பாப்பா.
அப்ப அங்கிட்டு திரும்ப எப்படி? அங்க பாரு.
வாழ்த்துக்கள்.
போ போ.
எண்ணூத்தி எண்பத்தி நாலு பிரபா மோட்டார்ஸ் மதவட்டி வானதியா? சரி, அடுத்து நூத்தி தொண்ணூத்தி இரண்டு.
நூத்தி
ஆமா, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
இருங்க, வரேன் வரேன், உங்களுக்கு வரேன், இருங்க
தம்பி வாழ்த்துக்கள். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு
வரேன். உங்க உட்காருங்க.
தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தம்பி வாழ்த்துக்கள். எண்ணூத்தி முப்பத்தி ஏழு. அம்மா வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா. இருபத்தி இரண்டு டபுள் டூ.
இருபத்தி இரண்டு எழுநூத்தி இருபத்தி ஆறு செவன் டூ சிக்ஸ் எழுநூத்தி இருபத்தி ஆறு. வாழ்த்துக்கள் அக்கா, வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஓவர்.
எழுநூத்தி முப்பத்தி ஒன்று. வாழ்த்துக்கள்க்கா. நூத்தி தொண்ணூத்தி ஆறு.
காலத்து கிளம்பு நீ.
வாழ்த்துக்கள்க்கா. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று.
போடா போடா, வாங்க வாங்கடா வாங்கடா போய் வாங்கடா வாங்கடா.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று Nine five one.
ஆஹா, என்ன இது ரெண்டு அப்புறமா வருமா அவங்களுக்கா?
பாப்பா வாழ்த்துக்கள். எழுநூத்தி எழுபத்தி ஐந்து டபுள் செவன் ஃபைவ் எழுநூத்தி எழுபத்தி ஐந்து.
மறுபடியும் மழை வருது. அட வாங்க.
வாழ்த்துக்கள். லோட்டஸ் குழுமத்தினுடைய பணியாளருக்கு வாழ்த்துக்கள். அறுநூத்தி எண்பத்தி எட்டு. வாழ்த்துக்கள் அண்ணே, வாழ்த்துக்கள். ஐநூத்தி எழுபத்தி இரண்டு. ஐநூத்தி இருபது
எழுபத்தி ரெண்டு
ஐநூத்தி எழுபத்தி இரண்டு. பாப்பா வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது. அக்கா, வாழ்த்துக்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
வாங்கிறேன், வந்து வாங்கிக்கிறேன்.
பி போட்டோகிராபி வாழ்த்துக்கள் தம்பி. அறுநூத்தி இருபத்தி ஒன்பது. அக்கா வாழ்த்துக்கள் அக்கா.
தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி அது அறநூத்தி தொள்ளாயிரத்துமா என்ன?
அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கா.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதானே அது?
தொள்ளாயிரத்தி ஐம்பது வாழ்த்துக்கள்.
சரி, ஓகே ஓகே, நான் பார்க்குறேன்.
அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாழ்த்துக்கள் அக்கா. நாற்பத்தி ஐந்து. வாழ்த்துக்கள் அக்கா. தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நைன் எயிட் சிக்ஸ். வாழ்த்துக்கள் பாப்பா. நாற்பத்தி ஏழு. வாழ்த்துக்கள்
ஆஹா, மழை இங்க பாரு. ஆ, அப்படி பாரு.
வாழ்த்துக்கள். எண்ணூத்தி எழுபத்தி ஏழு.
இல்ல, நம்ம நம்ம
லோட்டஸ் குழுமத்துக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எண்ணூத்தி எழுபத்தி ஏழு.
வாங்க. ஆ, அங்க நில்லு.
தொண்ணூத்தி ஒன்று.
ஆஹா, ஏ, அங்க இரு, பாருடா மொத்த.
சிறப்பு சீட்டு அனைத்து லோட்டஸ் குழுமத்து அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். எண்ணூத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கு. எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கு சிறப்பரிசு. அக்கா, வாழ்த்துக்கள் அக்கா.
அவ்வளோதானே,
வேற யாரு?
முடிஞ்சு.
இன்று நடைபெறக்கூடிய இரண்டாவது தரக்கூடிய பரிசு முப்பதாயிரத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி லோட்டஸ் குழுமத்துடைய லோட்டஸ் குழுமத்துடைய சந்தா மீனா அவருடைய சார்பாக அவர் பிடிக்கக்கூடிய நபர் வந்து முப்பதாயிரம் கொடுத்தார். ரொம்ப வாழ்த்துக்கள். மீனா பிடிச்ச நபருக்கு முப்பதாயிரம் சிறப்பரிசு வந்திருக்கு. முதலாவது அவருடைய குழுக்களுக்கு வந்தது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். குழுக்கள் கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.